Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்ம வந்து ஸ்மால் கேப் லிஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது குஜராத் அம்புஜா எக்ஸ்போர்ட்ஸ். ஸோ இப்போ இவங்க என்னதான் ப்ராடக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ஓவர் வியூ பார்த்துருவோம். இவங்களுடைய ப்ராடக்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க search starch derivatives, soya derivatives, feed ingredients and எனே edible oil அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன்ஸ்னு வரும்போது ஃபுட், ஃபீட், ஃபார்மசூட்டிக்கல், காஸ்மெட்டிக்ஸ், அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து ஸ்பின்னிங் தனியாக இருக்குது, POWER செக்டார் தனியாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவன் வந்து என்ன பண்ணா அப்படின்னு சொன்னாக்க எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட்ஸ்லாம் நிறைய போட்டுட்ருக்கிறான். அவன் ரெண்டு நாலாயிரம் கெப்ப நாலாயிரம் டன் க்ரஷிங் கெப்பாசிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த இந்த வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கு வந்து பார்த்தோம்னாக்கா ஐயாயிரம் டன்னுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு ஆறாயிரம் டன்னுக்கு ப்ரோ பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இது போக சப்சிக்வெண்ட்டாக வந்து அவங்களோட இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபர்மெண்டேஷனில் வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரோக்ராம் இருக்கிறாங்க. ஸோ அப்போ இவங்க வந்து க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டு அண்டு க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸில் இவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து ஒன் ஒன் is to ஒன்று வந்து போனஸ் கொடுத்தாங்க. அது அட்ஜஸ்ட் ஆயிடுச்சான்னு பார்த்தேன், அது அட்ஜஸ்ட் ஆயிருச்சு. அதை நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து இவங்க பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன்ஸில் போகிறாங்க. ஹண்ட்ரட் ப்ளஸ் கம்ப கண்ட்ரீஸ்க்கு வந்து இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதனால இது வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து கன்வின்சிங்காக இருக்குது இவங்களுடைய பிஸ்னஸ்ஸு. சரி, இப்போ இவங்களோட இதெல்லாம் நம்ம பார்ப்போம், அனாலிசிஸ்குள்ளே பார்ப்போம். இவங்க வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் இப்போ நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக நானூற்றி எண்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் நூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் வித்தின் the theoretical லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இவங்க வந்து அனாலிசிஸ்ட் ஒருத்தர் தான் கொடுத்துருக்குறாங்க, பை கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கே நம்ம வந்து செக் பண்ணுறோம், அந்த போனஸ் இஷ்யூ வந்து அக்கௌண்ட் ஆயிருச்சா அப்படின்னு பார்க்கணும். அப்போ தான் இந்த புக் வேல்யூ நம்ம எடுத்துக்கணுமா இல்லாட்டி அதை வந்து குறைக்கணுமா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணணும். ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க புக் வேல்யூ வந்து அட்ஜஸ்ட் ஆயிருச்சு. ஏன்னா போன வருஷம் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒம்போதுன்னு இருக்குது, இந்த வருஷம் நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஒம்போதுன்னு இருக்குது. அதனால புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆயிருச்சு. அதனால இப்போ நம்ம ரிசல்ட்டுக்குள்ளே போயிடலாம். ரிசல்ட் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும், ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ அஞ்சு புள்ளி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அது ப்ராஃபிட்டும் வந்து ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சி இபிஎஸ் வந்து ஒன்று புள்ளி ஏழுங்கிற லெவலில் அது இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதலுக்குள்ளே இருக்குது. இப்போ இவங்க வந்து எம்எஃப் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, எம்எஃப் வந்து ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட் வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து புள்ளி ஜீரோ ரெண்டுங்கிறத இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ப்ரொமோட்டர்ஸோடைய ஷேர்ஸ் வந்து அன்பிளெஜ்டு ஸ்டாண்ட் ஸ்டில் அப்படியே இருக்குது. இவங்க வந்து நாலு பர்சன்ட் எஃப்ஐஎஸ் ஏற்றி வச்சிருக்கிறாங்க, நாலு பர்சன்ட் அவங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க அவங்களோட போர்ட்ஃபோலியோவில். இவங்க வந்து ஹோல்டிங் வந்து எம்எஃப் வந்து ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் ஹோல்டிங்கை எடுத்து வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்ம வந்து இங்கே போடும்போது நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமானது வந்து புக் வேல்யூ அறுபது புள்ளி அஞ்சு இருக்குது, இது இருக்குது. இப்போ இது பூராத்தையும் எடுத்து நம்ம வந்து இது பண்ணி விட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம வந்து நாலு குவார்ட்டருக்குமே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டோம். நாலு குவார்ட்டருக்கும் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டு எஸ்டிமேஷன் வந்து ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு வருது. அப்படி வந்துச்சுன்னாக்க இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சு நூற்றி இருபத்தி ஆறுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ தேர்ட் குவார்ட்டருடைய ப்ரொஜெக்ஷன் வரும்போது ஒன்று புள்ளி ஒம் ஒம்பது வந்து எஸ்டிமேட்டட் இபிஎஸ் இருக்குது. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எண்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரிதலுக்குள்ளே வருது. ஃபோர்த்து குவார்ட்டருடைய ரிசல்ட் வரும்போது இரநூத்தி ரெண்டை கிராஸ் பண்ணுது. இங்கே வந்து இபிஎஸ்ஸை வந்து அவங்க அடையிறதுனால எட்டு புள்ளி சாரி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது. இந்த வேல்யூ, இந்த ப்ரைஸு ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம இபிஎஸோட டிடிஎம் இபிஎஸோடைய ப்ரொஜெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி தான் நம்ம செஞ்சுருக்கிறோம். இப்போ வந்து எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கிறோம். ஆக்சுவல் ரிசல்ட்டு இதை காட்டிலும் கூட வந்துச்சுனாக்க இந்த ப்ரைஸ்லேருந்து சேஞ்சஸ் வந்து நிறைய மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மேலே எடுத்தாங்க, பீட் பண்ணினாங்கன்னா, எஸ்டிமேஷனை பீட் பண்ணாங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்டிமேஷனை பீட் பண்ணாமல் கீழே ச கீழே இறக்கி விட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் ரேஞ்சில் குறையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். இப்போ இந்த நாலு குவார்ட்டருக்கும் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய லெவல்ஸை வந்து நம்ம சார்ட்டில் வந்து மார்க் பண்ணிட்டோம். அப்படி மார்க் பண்ணும்போது நம்ம இங்கே பார்க்க வேண்டியது ஒரு மிட் பாயிண்ட்டாக நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி எண்பத்தி ஒன்று. எதுக்கு? இந்த ஓவரால் ரேஞ்சுக்கு, அந்த நாலு குவார்ட்டருக்கும் ரேஞ்சு. இப்போ அதை கீழே உடைக்கும் போது ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, செகண்ட் சப்போர்ட் லெவல் வந்து நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நூற்றி பதினஞ்சுக்கு இருக்குது. இவன் கரெக்டாக வந்து எங்கே வந்திருக்கிறான், நூற்றி இருபத்தி ஆறு கிட்டக்க வந்து இவன் டேர்ன் எடுத்திருக்கிறான் மிட் பாயிண்ட்டு. இது ரெண்டுத்துக்குமான ஒரு மிட் பாயிண்ட்டுன்னு எடுத்தோம்னா நூ நூற்றி இருபத்தி அஞ்சு கிட்டக்க வரும். அந்த நூற்றி இருபத்தி ஆறு கிட்டக்க இவன் வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு கிட்டக்க எடுத்துட்டு இவன் ஒரு டேர்னிங் பாயிண்ட் எடுத்திருக்கிறான். இப்போ இவன் வந்து இது வந்து நூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கு போகாம நூற்றி ஐம்பத்தி ரெண்டோட நிற்கிறான். இப்போ இவன் வந்து இது புல் பேக்காக இருந்து நூற்றி ஐம்பத்தி அஞ்சை உடைச்சு நூற்றி எழுபத்தி ரெண்டு டு நூற்றி எண்பத்தி ஒன்றுங்கிற மிட் பாயிண்ட்டை உடச்சி போனான்னாக்க இவனுடைய ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இப்போ இருக்கக்கூடிய எஸ்டிமேஷன், கரண்ட் எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி சொல்கிறோம். ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது இந்த ப்ரைஸ் எல்லாமே சேஞ்சஸ் ஆகும். அப்போ இந்த கரண்ட் எஸ்டிமேஷனுடைய லெவல், இபிஎஸோட எஸ்டிமேஷன் லெவலில் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸுங்கிறது இரநூத்தி பதினொன்னுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து இரநூத்தி பதினொன்று ஆகும். செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கும் சான்சஸ் இருக்குது. மாறா வந்து இவன் மேலே அப் ட்ரெண்டுக்குள்ளே போகாமல் கீழே கரெக்ஷனுக்குன்னு வரேன் அப்படின்னு சொன்னான்னாக்க நூற்றி பதினஞ்சை உடச்சிட்டான், நூற்றி பதினஞ்சுங்கிற சப்போர்ட் ரேஞ்சை உடச்சிட்டான்னாக்க தொண்ணூறு டு தொண்ணூற்றி இது நூற்றி நூறு டு தொண்ணூற்றி ரெண்டுக்கான ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது. இந்த இடத்துல மேக்ஸிமம் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் முடிச்சுட்டு செகண்ட் குவார்ட்டருடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் வரும்போது நூற்றி இருபத்தி ஆறு வந்துடுது. அவன் இந்த ரேஞ்சில் தான் இவன் இப்போ சப்போர்ட் எடுத்து போயிருக்கிறான். அப்போ செகண்ட் செகண்ட் குவார்ட்டருக்கு உண்டான ரேஞ்சுக்குள்ளே போகிறான். அப்படி போகும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நூற்றி நாற்பத்தி எட்டு, நூற்றி ஐம்பத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு அதை உடச்சி போனோன்னா நூற்றி அறுபத்தி ஆறுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நூற்றி அறுபத்தி ரெண்டு உடைச்சாலும் நூற்றி எழுபத்தி அஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தேர்ட் குவார்ட்டர்னு வரும்போது இது வந்து அதே லெவலில் தான் நின்றுக்கிட்டு இருக்குது. தேர்ட் குவார்ட்டர் சாரி தேர்ட் குவார்ட்டர்னு வரும்போது இவன் வந்து நூற்றி ஐம்பதே வந்து கீழே வந்துடுறான். நூற்றி ஐம்பதுக்கு கீழே உடைச்சா தான் டவுன் ட்ரெண்டுன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நூற்றி ஐம்பது தேர்ட் குவார்ட்டருக்கு நூற்றி ஐம்பதே வந்து லோ வேல்யூ வர்றதுனால சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நூற்றி எழுபத்தி ரெண்டு டு நூற்றி எண்பத்தி ஒன்றுங்கிறத நம்ம வந்து நடு பாயிண்ட், அதை மிட் பாயிண்ட்டாக எடுத்து வச்சுக்கிட்டு நூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கு கீழே வரும்போது சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தோம்னாக்க நூற்றி பதினஞ்சு டு நூற்றி முப்பத்தி மூணு. இவன் கரெக்டாக நூற்றி இருபத்தி ஆறில் சப்போர்ட் மிட் பாயிண்டில் சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்கிறான். இப்போ இது புல் பேக்காக இருந்து மேலே ஏறி மேலே ஏற ஆரம்பித்தான், அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆக ஆரம்பிச்சான்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு டு நூற்றி எண்பத்தி மூ ஒன்றுங்கிற ரேஞ்சை உடைக்கும் போது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் நூற்றி தொண்ணூற்றி மூணு டு இரநூத்தி பதினொன்று, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் இரநூத்தி முப்பத்தி மூணு டு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. மாறாவன் கீழே இறங்கினான்னாக்க நூற்றி பதினஞ்சுங்கிற லெவலை உடைக்கும் போது, சப்போர்ட் லெவலை உடைக்கும் போது தொண்ணூற்றி ரெண்டு டு நூறு இல்லை நூறு டு தொண்ணூற்றி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.